யாண்டி, அனைவரும் தில்லை நடராஜர் கோயிலே நாட்டியம் ஆடி முடித்து விட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
சொல்லுடி. வந்துட்டோம்.
இருந்தாலும் வீட்டுல இருக்கிற வீட்டு வேலை எல்லாமே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. வீட்டுல சாணம் போட்டிருக்கிறாங்க, வீடு பெருக்கிறாங்க, சாணி தெளிச்சிருக்கிறாங்க, கோலம் போட்டிருக்கிறாங்க.
ஆமாண்டி, கோலம் போட்டிருக்காங்க.
யாண்டி துணியை கூட துவைச்சு வச்சிருக்கிறாங்க.
சாதம்
யாருதான் செஞ்சாங்கன்னே தெரியல.
ஆமாண்டி,
சுத்தி சுத்தி பாருடி.
யாருமே தெரியலடி.
அம்மா தாயே,
தாயே, எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும்
தாயே. என்ன உதவியா? உதவிலாம் செய்ய முடியாது.
ஆமாம் தாயே.
ஆம்பளைக்கு மட்டும் தான் செய்வேன், பொம்பளைக்கெல்லாம் செய்ய முடியாது. போ.
அம்மா, உங்கள் வீட்டை நான் சுத்தம் செய்திருக்கின்றேன், சாணம் தெளித்து கோலம் போட்டிருக்கின்றேன். அனைத்து வேலைகளை நான் தான் செய்தேன் தாயே.
என்ன எல்லா வேலையும் நீதான் செஞ்சியா? யாண்டி, தில்லை நடராஜன் கோயில் ஆனதுக்கு நம்ம சம்பளம் கொடுத்தாங்கல்ல, பாதி பணத்தை அவகிட்ட கொடுத்துடு.
என்னடி? ஆமாண்டி.
அதுக்கு தானே வந்திருக்கிறேன்.
அம்மா, எனக்கு காசு வேணாமா, எனக்கு பொன் பொருள் வேண்டாம்.
வேற
என்னுடைய கணவரோட ஒரு நாள் நீங்கள் சந்தோஷமா நீங்க தான்.
ஐயோ யாண்டி, அவர் கணவர் கூட சந்தோஷமா இருக்கணுமா?
சொல்லுடி.
யாண்டி, உன் கணவர் கருப்பா இருப்பாரா, வெள்ளையா இருப்பாரா, குட்டியா இருப்பாரா, நட்டியா இருப்பாரா, சிவப்பா இருப்பாரா, எங்க எங்க நிக்கிறாரு, எப்படி இருப்பாரு சொல்லுடி.
அம்மா,
ஆசையா இருக்குது, சொல்லுடி.
என்னுடைய கணவர் எப்படி எந்த நிலைமையோடு இருக்கின்றார் தெரியுமா? ஒரு அறிவை பிடித்தவர் அம்மா என்னுடைய கணவர்.
என்ன குஷ்டம் புடிச்சவரா?
அப்படி சொல்லாதீர்கள் அம்மா.
யாண்டி, நல்லா இருக்கிறவங்க நான் போக மாட்டேன்.
ஏண்டி
குஷ்டம் புடிச்சவர்கிட்ட நான் போவே மாட்டேன். உலாம் சொன்னா போவே மாட்டேன்.
அம்மா, உங்கள் பாதத்தை பிடித்து மன்றாடி கேட்கின்றேன் தாயே, என்னுடைய கணவரோடு ஒரு நாள் சந்தோஷம்.
என்ன என்கிட்ட கேட்டா மட்டும் போதாது, அவகிட்டையும் கேளு.
அம்மா, என்னோட கணவரோடு ஒரு நாள் சந்தோஷமா
என்னடி பார்த்தா பாவமா இருக்கு.
நீயே போடி.
யாண்டி, பாவம் எல்லா வேலையும் செஞ்சிருக்கிறேன், அவளுக்காக இதை செய்யக்கூடாதா?
சொல்லுடி. செய்யலாண்டி.
துணியை தூக்கி மேல போட்டுக்குனா
கண்ண மூடினா என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது.
ஒன்னும் தெரியாது. யாண்டி, நீ கவலைப்படாத, உன் கணவர் கூட நான் படுக்கிறேன், வா போலாம்.
அவர் கொடுத்த சம்மதத்தை வாங்கிட்டு வந்துட்டேங்க.
சம்மதம் வாங்கி வந்துட்டியா?
வாங்கி வந்துட்டேங்க.
சம்மதம் சொல்லிட்டாளா?
சம்மதம் சொல்லிட்டாங்க.
என்னால் நடந்து வர முடியாது. என்ன அதனால என்னால் நடந்து வர முடியாது? ரெண்டு அதனாலனா என்ன பண்ண நீ தான் சொல்லணும்.
ஏய், ஒன்று கம்முன்னு இரு, இல்லைன்னா உட்காந்து.
ஒரு கூட்டி கொள்ளில் ஆசைங்க. நான் போறேங்க.
சீக்கிரம் போ.
ஆமாங்க,
ஏய் அரிய
மணியோசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து
கண்ணல் மனமாடலாமோ?
ஐயா
யோசை கேட்டு எழுந்து ஆசை கோடி சுமந்து.
அத்தான், இந்த குடையில் அமருங்கள். உங்களால் நடக்க முடியவில்லை. அதனால் இந்த குடையிலே
எப்ப நான் உக்காந்துட்டேன், நீ தூக்கி போயம்மா. தூக்குடியா?
ஓ தூக்கிடலாமா அவனா?
ஆ 4 பேர் கூட்டணுமாப்பா? ஒருத்தர் கூட்டணும் வராத, 4 பேர் கூட்டணுமா?
இப்ப யாரும் தூக்கத்தே கிடையாது. மொத்தம் சொர்க்க ரத்தம் தான்.
பாதை மாறி போகும்
பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராது.
பாதை மாறி போகும்
வாழ்க்கை மாறுமோ, நெஞ்சம் தாங்குமோ, மணியோசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து.
வழி மறுக்க முடியவில்லையே. அடி பாவி, சண்டாளி, சதிகாரி, கணவனை கூடையிலே சுமந்து செல்கிறோம் என்ற ஆணவத்தினால், அகந்தையினால், உன் கணவன் மீது கொண்ட பாசத்தினால் இதோ தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று கூட தெரியாமல் என்னையே இடித்து விட்டு செல்கிறாயே. என்னால் வலி தாங்க முடியவில்லையே.
போது நிறுத்துங்கள். அடி பாவி, அடி சண்டாளி, அடி சதிகாரி, அடி மோசக்காரி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்களே, தாங்கள் யார் என்று தெரிந்து கொள்ளலாமா?
என்னைத்தான் ஆண்டவரிசி என்று அழைப்பார்கள்.
ஆண்டவர் ரிஷியா?
செய்யாத தவறுக்காக தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறேன் நான். காசிப நாட்டினிலே கொள்ளையர்கள் புகுந்து அரண்மனையிலே திருடி விட்டார்கள்.
நான்
என் அரண்மனையிலே கொள்ளையடித்த கொள்ளையர்களை எப்படியாகிலும் கொல்ல வேண்டும் என்று மன்னர் ஆணையிட்டு விட்டார். கொள்ளையர்களை தேடி மன்னர்கள் எல்லாம் தேடி வந்தார்கள். நான் காட்டினிலே கானகத்திலே தவமேற்றிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது கொள்ளையடித்த பொன் பொருட்களை எல்லாம் என் அருகையிலே வைத்துவிட்டு கொள்ளையர்கள் ஓடி மறைந்து விட்டார்கள். என் நான் தான் கொள்ளையடித்தேன் என்று நினைத்து காசிப மன்னன் எனக்கு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுமரம் ஏற்றி இப்படி தலைகீழாக தொங்க விட்டுக் கொண்டிருக்கிறார். செய்யாத தவறுக்காக நான் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். வழி பொறுக்க முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த வேளையிலே கணவனை சுமந்து செல்கிறோம் என்ற ஆணவத்தினால் என்னை இடித்து விட்டாயே. அடி பாவி, பொழுது விடுவதற்குள் இந்த சூரியன் உதயமாவதற்குள் உன் தாலி அறுபடும்.
சாமி! தெரியாமல் என்னுடைய கணவரோட காலாகப்பட்டது உங்கள் மேல் பட்டிருக்கலாம். அதற்காக இப்படிப்பட்ட சாபத்தை கொடுக்கின்றீர்களே. பொழுது விடிந்தால் உன்னுடைய தாலி அறுபடு விடும் என்று இப்படி எனக்கு இப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டீர்களே. அந்த பொழுது விடிந்தால் தானே என்னுடைய தாலி அறுபடும். எப்பொழுது அந்த பொழுதை விடியாத அளவுக்கு நான் செய்கின்றேன். ஓம் நமச்சிவாய், ஓம்.